யானையும் டிராகனும் சேர்ந்து பயணிக்கும் காலம் வந்துவிட்டதாக சீன அதிபர் கூறியிருக்கிறார். இதன் மூலம் இந்தியாவுடன் வர்த்தக உறவை பலப்படுத்த சீனா ரெடியாக இருப்பதாக அறிவித்திருக்கிறது. மேலும் உலகம் முழுவதும் பொருட்களை வாங்கவும் விற்கவும் அமெரிக்க டாலர் பயன்படுகிறது. சீனாவும் கூட டாலரில்தான் நம்முடன் வர்த்தகம் செய்கிறது. ஆனால் இனி சொந்த கரன்சியில் வர்த்தகம் செய்யும் சூழல் வரும் என நிபுணர்கள் கூறியுள்ளனர். இதுதான் அமெரிக்காவை அச்சத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. டிரம்பின் வரி விதிப்பால் அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான உறவில் விரிசல் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்தியா, சீனா, ரஷ்யா உள்ளிட்ட 3 முக்கிய நாடுகள் கைகோர்த்திருக்கிறது. சீனாவில் நடந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாட்டில் பிரதமர் மோடி சீன அதிபர் XiJinping ஐ சந்தித்தார். நேற்று ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினையும் சந்தித்தார். ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குவதையும் நமக்கு வரி விதித்ததையும் சுட்டிக்காட்டியது அமெரிக்காவின் தலையில் இடியை இறக்கியது. அது மட்டுமின்றி ரஷ்யா இந்தியா நட்பை பிரிக்க முடியாது என்ற மெசேஜை பிரதமர் மோடி ட்ரம்புக்கு அனுப்பினார். இது அமெரிக்காவை டென்ஷன் ஆக்கியிருக்கிறது. ஏனென்றால் ரஷ்யா, சீனா ஏற்கனவே அமெரிக்காவுக்கு எதிரியாக இருக்கும் நிலையில் இந்தியாவுடன் அமெரிக்கா கைகழுவுவதை அவர்கள் விரும்பவில்லை. அதோடு சீனாவை அடக்க இந்தியாவின் உறவு முக்கியம் என்றும் அமெரிக்கா நினைக்கிறது. Putinmmodi சந்திப்புக்கு சில நிமிடங்களுக்கு முன்பு இந்தியாவுக்கு அமெரிக்க வெளியுறவுத்துறை மெசேஜ் அனுப்பியது. இந்த மெசேஜ் அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் MarcoRubio சார்பில் அனுப்பி வைக்கப்பட்டது. இது தொடர்பாக அமெரிக்காவுக்கான இந்திய தூதரகம் தனது அதிகாரப்பூர்வ எக்ஸ் வலைதள பக்கத்தில் கூறியிருப்பதாவது: அமெரிக்காவிற்கும் இந்தியாவிற்கும் இடையிலான கூட்டாண்மை தொடர்ந்து புதிய உயரங்களை எட்டுகிறது. இது 21ஆம் நூற்றாண்டின் வரையறுக்கும் வகையிலான உறவாகும். இந்த மாதம் மக்கள் முன்னேற்றம் மற்றும் நம்மை முன்னோக்கி அழைத்துச் செல்லும் சாத்தியக்கூறுகளை முன்னிலைப்படுத்தி செயல்பட உள்ளோம். எங்கள் இருதரப்பு மக்களுக்கும் இடையிலான நீடித்த நட்பு என்பது புதுமையான விஷயங்கள். தொழில் முதல் பாதுகாப்பு மற்றும் இருதரப்பு இடையிலான உறவுகள் வரையிலான பயணத்தை தொடர்ந்து முன்னெடுக்க தூண்டுகிறது என்றார். மேலும் அந்த பதிவை அமெரிக்க வெளியுறவுத்துறை #USIndiaForwardForOurPeople என்ற ஹேஷ்டாகில் பதிவிட்டிருந்தது. இதன் அர்த்தம் என்பது அமெரிக்காவும் இந்தியாவும் தங்களின் மக்களின் நலனுக்காக இருதரப்பு உறவை முன்னேற்றி கொண்டு செல்லும் என்பதாகும். ரஷ்ய அதிபர் புதின் உடனான மோடியின் சந்திப்புக்கு முன்பாக MarcoRubio கூறியதாக இந்திய வெளியுறவுத்துறை இந்த பதிவை வெளியிட்டுள்ளது. இதன் மூலம் சீனா ரஷ்யாவுடன் சேர வேண்டாம், நாம் மீண்டும் சேர்ந்து இரு நாடுகளின் மக்களுக்காக செயல்படலாம் என்பதை MarcoRubio மெசேஜாக அனுப்பியுள்ளார் என்கின்றனர் நிபுணர்கள். அதேபோல எந்த காரணம் கொண்டும் இந்தியா ரஷ்யாவின் உறவை அமெரிக்காவுக்காக கைவிடாது என்றும் நிபுணர்கள் கணித்துள்ளனர். சீனாவில் நடைபெற்ற SCO மாநாட்டில் பிரதமர் மோடி பங்கேற்றது குறித்து trump ஆலோசகர், எங்களுடன் தான் இந்தியா இருக்க வேண்டும், ஜனநாயக நாடான இந்தியா சர்வாதிகாரிகள் புதின் ஜின்பிங்குடன் கைகோர்ப்பது வெட்கக்கேடானது, இந்தியாவின் தேவை ரஷ்யா அல்ல அமெரிக்காதான், எங்களுடன் தான் இந்தியா இருக்க வேண்டும் என கெஞ்சி கூத்தாட ஆரம்பித்திருக்கிறார்கள்.